RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்தி. சௌமியா என்ன நினச்சுன்னா அந்த மாதிரி நினச்சிச்சு, குழம்பு வச்சுட்டே கூட்டணி பேசுகிற மாதிரி, புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி வந்து இந்த இதில் வந்து ரகுவரன் ஒரு படத்தில் பண்ணுவான். ஒரு பக்கம் சீரியஸாக பேசிட்டே இருப்பாங்க, ஒரு பக்கம் சாதாரணமாக பேசுவாங்க.
ம்.
இதெல்லாம் ரஜினி ஸ்டைல். இதெல்லாம் நெற்றிக்கண் படம் பார்த்தீங்களா?
ஆமா.
நெற்றிக்கண்ணில் ரஜினி சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் ஒன்று இருக்கும். அங்கே ஒய்ஃப் வந்து லட்சுமி இருப்பாள். அவளை வந்து பேசுவாள், சந்தோஷ் எங்கம்மா எங்கே போனார் சந்தோஷ்? ஆமாம் அன்னைக்கு என்ன நடந்துச்சு சொல்லு அப்படின்னாரு. அதாவது வந்து அவள் சொல்லுவாள், அழுதுகிட்டே சொல்லுவாள். திடீர்னு பார்த்தா ஒரே இருக்கு இருக்குவான், இருக்கிட்டு அப்புறம் சொல்லுமா என்ன அந்த தீப்பெட்டி எடுமா அப்படின்னா, லைட்ரு எடுமா எடுத்து பேச, அப்புறம் என்னம்மாச்சு அப்படின்னோடனே அவள் பூரா கதையை சொல்லுவாள். திருப்பி ஒரு அப்பு விடுவான். ஸோ இந்த ஸ்டைலில் வந்து அன்புமணியை அந்த அம்மா டார்ச்சர் பண்ணிடு. எங்கள் உப்பு போட்டாச்சா குழம்புல? நான் போட்டாச்சா, கறி வறுத்துறவா, ரைட் ரெடி ஆகிட்டு இருக்கேன். சொல்லுங்கள், தருமபுரி தொகுதி யார் கொடுக்க போகிறீங்க? என்ன அது அப்பா பார்த்துக்குவாங்க. தருமபுரி யார் கொடுக்க போகிறீங்க? நீங்கள் தானே தலைவர். நம்ம 5 எடுத்துக்கலாம். அந்த இது சொன்னல காம்ப்ளிமெண்ட் எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு, அந்த மாதிரி சொல்லி 10 சீட் நம்ம எடுத்துக்கலாங்க. நமக்கு 2 பிள்ளைங்க இருக்குல்ல. இல்லைம்மா ஊர் காரி துப்பும். ஏற்கனவே எங்கள் அப்பா வந்து என்னை புளிய மரத்தில் கட்டி வச்சு அடிங்கன்னாரு. அவர் வயசாகிடுச்சின்னு விட்டு வச்சுருக்காங்க. ஏன்னா என்னைய கொண்டு வந்ததுக்கே அவர் புளிய மரத்தில் கட்டி அடிச்சிருக்கணும். நான் சரி போய் தொலைகிறாருன்னு விட்டாச்சு. நீ என்னடான்னா பொண்ணுக்குன்ற கட்சி நம்மதுங்க, நீங்கள் தானே தலைவர், அவர் நிறுவன தலைவர் தானே, வயசாகிடுச்சுல, அவர் விடுங்க, நீங்கள் முடிவு பண்ணுங்கள், நீங்கள் தான் தலைவர் கட்சி தலைவர். இல்லைம்மா அப்பாட்ட கேட்டு தாம்மா முடிவு பண்ண. அதெல்லாம் கிடையாது, 10 சீட்டை நீங்கள் எடுத்து வைங்க சொல்கிறேன். அம்மா ஏற்கனவே பிஜேபிக்காரன் 15 சீட்டு தாம்மா தருவான், அதில் 10 நம்ம எடுத்து வச்சுட்டோன்னா அப்பாவுக்கு நான் என்ன பதில் சொல்கிறேன்? சொல்லலை, அவங்க அப்பாட்ட கேட்டு தானே இவ்வளோ நாள் பண்ணணும், நீ தானே தலைவர், அப்போ என்ன அதுக்கு தலைவர், தூக்கி போடு. அவர் தங்கச்சி மகனை கொண்டாட பார்க்குறாரா? இல்லைம்மா அதில் தலையிட முடியாது. இந்த வீட்டில் உனக்கு சோறு திங்கணும்னா 10 சீட்டு நீ தான் தலைவர் அப்படின்னா இந்த வீட்டுக்குள்ளே வா, 10 சீட்டை நம்ம கொடுத்துரு.
ம்.
நம்ம பிள்ளைங்க இருக்குது 2 சீட்டு கொடுத்துருவோம். அப்புறம் நம்ம வீட்டில் ஒருத்தர் அடிக்கடி வருவார்ல விழுப்புரத்துலேருந்து, அந்த தம்பிக்கு ஒரு சீட்டை கொடுத்துருவோம். அப்புறம் ஆற்காடுலேருந்து ஒரு தம்பி வருவார், அவருக்கு ஒரு சீட்டு கொடுத்துருவோம். இவங்கெல்லாம் நம்மளோட ஆதரவாளர். எனக்கு தருமபுரியில் பின்னாடியே கார் பின்னாடியே தொங்கிட்டு வந்தானே ஒருத்தன், அவனுக்கு ஒரு சீட்டை கொடுத்துருவோம். இல்லை யார் கொடுப்பா? அவங்க அப்பா கொடுப்பாரா? இல்லைன்னா அவன் வந்து செய்வானா? அடுத்த எம்பி சீட் நம்ம நிற்கும்போது அவன் வந்து செய்வானா? எவ்வளோ தூரம் உழைச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி
இது ஐயா கணிச்சிட்டாரு.
இதை பார்த்துட்டாரு. என்னடா இது கட்சி இதை வந்து அவங்க வீட்டு அடுப்படியில் வச்சு முடிவு பண்ணுறான். இன்னொன்று இதெல்லாம் ஒத்துக்கிறா தம்பி, நீ தலைவனே கிடையாது, போயிட்டு வான்ட்டார். அதோடு தான் பிரச்சனை ஆயிடுச்சு.
ம்.
பிரச்சனையாகி இப்போ மனைவி சொல்கிறத கேட்டு 10 சீட்டு ஒதுக்குறதா, கூட்டணிக்காரனே 10 சீட்டு தருவானான்னு தெரில. பாமக இப்போ தலைவரே இல்லை, இப்போ கூட்டணியே இல்லாத நிலமையில இருக்குது.
அவரே தலைவர் இல்லையா அப்புறம் எங்கிறது ஒதுக்குறது?
இதில் வந்து அந்த அம்மா ஃபுல்லாக டோட்டலாக கேப்சர் பண்ணணும்னு பார்க்குது. பார்த்த உடனே என் அன்புமணி சொல்கிறாப்புல, அரசியல் வேறம்மா, வீடு மாதிரி கிடையாது, ஆளாள் கழுவி ஊற்றுவாங்க, அதனால் நீ நினைக்கிற மாதிரிலாம் பண்ண முடியாதனால அதெல்லாம் வேண்டாம், உங்கள் அப்பாவுக்கு அதிகாரம் இருக்கக்கூடாது, உங்கள் அப்பா வயசாயிடுச்சு போக சொல்லு.
ம்.
எனக்கும் வந்து நான் இவ்வளோ நாள் குடும்பத்தை பார்த்து பிள்ளைங்கள்லாம் வளர்த்துட்டேன், முடிச்சுட்டு இப்போ ஹிந்தி 60 ரூபாய்க்கு புக்கு வாங்கி 60 நாளில் ஹிந்தி படிச்சிட்டேன். அது மாதிரி கன்னடம் படிச்சிருக்கேன், சும்மா இருக்க நேரத்தில் பூரா இதான் படித்து வச்சுருக்கேன். எனக்கு பார்டரில் ஒரு சீட்டை கொடுத்து நான் சென்ட்ரலுக்கு போகலான்னு பார்க்குறேன், இல்லைன்னா நான் போய் பிஜேபியில் சேரவா என்னன்னு சொல்லுவாங்க, அப்பாட்ட கேட்டு சொல்லுங்க. அன்புமணி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்காப்புல. இது இந்த நிலையில தான் சரி நம்ம சொந்தக்காரங்களை பூரா கூப்பிடு, அங்கே வச்சு தாவாவை தீர்த்துருவோன்னு சொல்லி பேசியிருக்காரு. உடனே அன்புமணியோட ஆட்கள், அதாவது அன்புமணி ஆட்கள் கிடையாது, சௌமியா ஆட்கள், சௌமியாவோட குழந்தைங்க 2 பேர் இருக்காங்கள்ல, அன்புமணியோட குழந்தைங்க, இவர்கள் 2 பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அதுவே ராமதாஸ் கடுப்பு. ஏன்னா சினிமாக்காரனை பூரா நான் எதிர்த்துக்கிட்டு இருக்கேன், ரஜினியை போய் பார்த்து அந்த பிள்ளை ஆசீர்வாதம் வாங்குது. அப்புறம் வந்து யார் யார் நல்ல வேளை விஜயகாந்த் இருந்தாலும் காலில் விழுந்திருக்கும் போய். நான் விஜயகாந்த் எதிர்த்து ரஜினியை எதிர்த்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண விடாமன்னு சொல்லி கூட சொல்லி வச்சுருக்கேன்.
விஜய் சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி
விஜயை போய் இந்த பிள்ளை பார்த்துட்டு வருது. பாப்பா அப்போ என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? கட்சி நடத்துறீங்களா இல்லை இது நடத்துறீங்களா, அராஜகம் நடத்துறீங்களா, அரசியல் பண்ணுறீங்களா அராஜகம் பண்ணுறீங்களா அப்படின்னு பேசி பார்த்துட்டாரு. ஆனால் சௌமியா கேட்கல. அவங்க பிள்ளைங்களை கூப்பிட்டு சொல்லிட்டாரு, இங்கே பாரு உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணு, காசு இருக்குது நம்மகிட்ட, நீ படம் எடு, எது வேணாலும் எடு, நீ போய் பார்த்துட்டு உங்கள் தாத்தா பற்றிலாம் கவலைப்பட, உன்னை விஜயை பார்க்கணுமா போய் பாரு, அஜித்தை பார்க்கணுமா போய் பாரு, ஆமாம் பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துக்கோ, யார் யாருக்கு ஆசைப்படுறீங்களோ எல்லாம் பண்ணு, உனக்கு அடுத்து 26ல் உனக்கு எம்எல்ஏ சீட்டு கன்ஃபார்ம், ஏன்னா உங்கள் அப்பா இல்லைன்னா உங்கள் அப்பா கட்சியை விட்டு நீக்கிடுவோம் அப்படின்ட்டாங்க, வீட்டை விட்டு நீக்கிடுவோம், வெளியே அனுப்பிடுவோம்னு.
அவர் பார்க்க மாட்டாரு.
இப்போ அன்புமணி இப்போ ஒரு வீட்டை விட்டு வந்துட்டாப்புல, இங்கே அப்பா வீட்டிலேருந்து வந்து ஈசிஆர் வீட்டுக்கு வந்துட்டாப்புல.
அப்பா வீட்டுல இருந்து வந்தாச்சு.
இனிமே வந்து இதில் வந்து என்ன ஆகும் போனால் விஜய் ஸ்டைலு ஈசிஆரில் இருக்க தலைவன் பூரா பொண்டாட்டி இல்லாமல் தான் இருக்கான். நல்லா தெரிஞ்சுங்க. ஈசிஆர் இப்போ அண்ணாமலையை பார்த்தீங்கன்னாலும் அவங்க ஒய்ஃப் ஏதாவது கம்பெனி நடத்துகிறேன்னு போயிட்டாப்புல, இப்போ தான் ஈசிஆர் தலைவன். இப்போ அதே மாதிரி வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா நம்ம சீமான் ஈசிஆருக்கு போனதுலேருந்து பிரச்சனை ரொம்ப தீவிரமாகி இப்போ கோர்ட் வரைக்கும் போயிடுச்சு. இந்த கோர்ட்டில் தீர்ப்பு கொஞ்சம் மாதிரி வந்தால் கூட பொண்டாட்டிங்க எதுக்கும் பிரச்சனை வந்துடும். இதுவும் பொண்டாட்டி பிரச்சனை இருக்கா, பெண்கள் பிரச்சனை, அண்ணாமலைக்கு அந்த பிரச்சனை இருக்குது. அதே மாதிரி விஜய்க்கு பொண்டாட்டி லண்டனுக்கு போயிட்டாப்புல ஒய்ஃபு, 3 பேருக்கும் பொண்டாட்டி பிரச்சனையில் தான் இருக்குது. நாலாவதாக அன்புமணி. நீங்கள் கோபாலபுரத்தில் குடியிருந்தாலோ இல்லை போயர் கார்டனில் இருக்க புருஷங்களுக்கோ எந்த பிரச்சனையுமே கிடையாது. வெளியில் எங்கே இப்போ சிவாஜி கணேசன் கடைசி வரைக்கும் மனைவி குடும்பத்தோடு தான் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. மு.க. ஸ்டாலின், கலைஞர், இப்போ இருக்க நம்ம அவரோட மு.க. ஸ்டாலின் பையன் உதயநிதி எல்லாம் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்காங்க. ஈசிஆருக்கு போனவன் பூரா வாஸ்துப்படி பொண்டாட்டி பூராமே ஒன்று பிரச்சனையில் இருக்குது, இல்லை கோர்ட்டில் பிரச்சனை இருக்குது, இல்லை வீட்டில் பிரச்சனை இருக்குது. இப்போ நாலாவதாக அன்புமணி ஈசிஆர் தலைவன் ஆகிட்டாப்புல. ஆனோடனே டால்பின் இருக்குது, பொண்டாட்டியில் பிரச்சனை இருக்குது. இப்போ இதை தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது சொல்லிட்டா நாங்கள் போயிடுறோம். ஏன்னா பக்கத்தில் ஒரு பங்களா இதுதான் பண்ணுறாப்புல, ரியல் எஸ்டேட் பண்ணுறாப்புல. அவங்க அப்பாவே சொன்னார்ல, 4 ஃபோன் வச்சுட்டு ரியல் எஸ்டேட் பண்ணுறாப்புல போல்.
அது 4 ஃபோன் வச்சுக்கிட்டு
யார்? அன்புமணி.
குறிப்பு அவரை தானே அது,
அப்புறம் வேறு யாரை சொல்கிறாரு?
யாரையோ சொல்லிக்கிட்டு இருந்தாரே, அதனால ஓ
ரியல் எஸ்டேட் பண்ணுறது அவர் தானே. அப்புறம் இப்போ 4 ஃபோன் வச்சு, அதாவது எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அன்புமணி ரியல் எஸ்டேட்டுக்கு ஒரு ஃபோன் வச்சுருக்காரு, கட்சிக்காரன்ட்ட பேசுகிறதுக்கு ஒரு ஃபோனு, அதுக்கப்புறம் டெல்லியில் பேசுகிறதுக்கு ஒரு ஃபோனு, சென்னையில் கூட்டணி பேசுகிறதுக்கு ஒரு ஃபோனு, திமுக அதிமுக பிற கட்சிகள்காரங்கிட்ட பேசுகிறதுக்கு ஒரு ஃபோனுங்க, எடப்பாடி இவங்ககிட்ட பேசுகிறதுக்கு.
சரி, ஓகே.
டெல்லியில் பிஜேபி லீடர்ஸு, அது சிபிஐ கேஸு, வக்கீல்கிட்ட பேசுகிறது, டெல்லி விவகாரங்கள் பேசுகிறதுக்கு ஒரு ஃபோனு, லோக்கல் ரியல் எஸ்டேட்டுக்கு ஒரு ஃபோனு, கட்சிக்காரன்ட்ட பேசுகிறதுக்கு ஒரு ஃபோன், 4 ஃபோன் வச்சுருக்காங்க.
ஓ
இதுதான். ஆனால் சௌமியா இந்த 4ல் எதில் வேணாலும் கூப்பிடுவாப்புல ஃபோன். அதுதான் பிரச்சனை. என்னம்மா இப்போ தான் இந்த ஃபோன் லைனில் வந்து அதுக்குள்ளே இதில் வரலை, இல்லை இல்லை என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தேன். எனக்கு ரொம்ப மென்டல் டார்ச்சரில் மன உளைச்சலில் ஒரு பக்கம் இருக்காப்புல. இதனால மகனுக்கு இப்படி ஒரு இதாயிடுச்சே அப்படின்ட்டு அவர் என்னென்னா, மகன் முதலமைச்சர் ஆகட்டும், சௌமியா முதலமைச்சரோட மனைவியாக வாழட்டும், நம்ம முதலமைச்சரோட அப்பாவாக இருப்போம், நம்ம மனைவி முதலமைச்சரோட அம்மாவாக இருக்கட்டும்னு அவர் நினைக்கிறார்.
ம்
சௌமியா என்ன நினைக்குது அப்படின்னா, நான் வந்து முதலமைச்சர் மனைவி, நீ வந்து சௌமியாவோட மாமனார், நீ சௌமியாவோட மாமியார், நீ சௌமியாவோட புருஷன், நீ வந்து சௌமியாவோட பிள்ளைங்க, அப்படி தான் இருக்கணுமே தவிர உங்கள் மாமனார் இதில் நான் இல்லை, முதலமைச்சர் பொண்டாட்டியாக நான் கிடையாது, என்னோட புருஷன் முதலமைச்சர் அப்படின்ற ரேஞ்சு அது முதலமைச்சராக இருக்கார் அப்படின்றது தான் உனக்கு பெருமை.
சௌமியாவின் கணவர் முதலமைச்சர்.
நீ முதலமைச்சராகி நீ முதலமைச்சர் மனைவி, நான் என்ன பண்ணுறது?
இது என்ன சார் நீலாம்பரி மாதிரி?
அந்த மாதிரி ஒரு சபதம் எடுத்ததாக சொல்கிறாங்க. நம்ம நான் வீட்டில் போய் பார்த்தோமா, நான் கூட இருக்கவங்களாம் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவரே ராமதாஸே பயப்படுவார், நடுங்குவார். யாருக்குமே அவர் வந்து டெல்லி வாஜ்பாய்க்கே பயப்படாதாங்க, கலைஞர் ஜெயலலிதாக்கே பயப்படாதார். ஆனால் சௌமியா வீட்டுக்குள்ளே வர்றாப்புலனால உள்ளே போய் உட்காந்துருவார், வேணாம்மா வேணாம் அந்த மாதிரி பயப்படுறாருன்றாங்க. ஆனால் வெளியில் இது வரைக்கும் இன்னும் வெளியே வரல.
ம்
எல்லா பிரச்சனையும் என்ன நினைக்கிறீங்கன்னா, ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் தான் பிரச்சனை நீங்கள் நினைக்கிறீங்க. அது கிடையாது.
பிரச்சனை வேற.
வேறன்றது இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு அதிகமா ராமதாஸ் சார் நீங்க வந்து ஓய்வெடுங்க ஐயா, நீங்க ஓய்வெடுக்க போயிடுங்க அப்படின்றாங்க.
அது பூரா யார் தெரியுமா?
இந்த டீமா?
சௌமியாவோட சொந்தக்காரங்க.
இந்த டீம் தானா?
இந்த டீமு சௌமியா சொந்தக்கார.
இல்லையா? இல்ல சார், ஐயாவே வந்து பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இந்தியாவுல இப்படி ஒரு தலைவன் இல்லை அப்படின்றது எனக்கு வந்து ரொம்ப பெருமை. என்னையமே
அந்த நேரத்தில் கேமராவை திருப்பி சௌமியாவுக்கு வச்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா?
அப்படியா? எல்லாம் கைத்தட்டுவாங்க. இந்தியாவில் இப்படி ஒரு தலைவன் இல்லை, நான் மட்டும்தான் தலைவனாக இருக்கிறேன்.
அதை அப்ப அவங்க ரசிச்சு கேட்கலையா?
என் காலில் விழுந்து லண்டன்லேருந்து ஒருத்தன் கும்பிட்டு கடவுளை பார்த்து விட்டேன்னு சொன்னானோன்னே எல்லாம் கைத்தட்டுறாங்க. சௌமியா இப்போ கடவுளா யாரு அப்படின்ற ரேஞ்சில் தான் பார்த்து நீங்கள் பாருங்கள், வீடியோ பாருங்கள்,
ரசிக்கலையா அப்ப அவங்க அதை?
வீடியோ போட்டு பாருங்கள், எது ரசிக்கிறதுன்னு தெரியாதா? வீடியோவும் அந்த ரியாக்ஷனை மட்டும் பாருங்கள் அப்படியா அப்படின்ற மாதிரி தான் பண்ணிடுச்சு அந்த அம்மா. அவர் எங்கே பேசிட்டு என்ன பார்த்தாலும் ராமதாஸ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சௌமியாவை பார்த்துருக்கவே மாட்டார். எல்லாம் அங்கே பார்த்து பேசுவார், இங்கே பார்த்து பேசுவார், இப்படி பார்த்து பேசுவார், நேராக பார்த்து பேசுவார். இந்த பக்கமே திரும்பி இருக்க மாட்டார். அந்த மாதிரியான ஒரு நிலையை ஏற்படுத்தி விட்டாப்புல. இதாங்கன்னா அதாவது நீங்கள் புயல் வந்து இங்கே அடிக்கும், அது எங்கன்னா வங்காள விரிகுடால மையம் கொண்டு தான் அடிக்கும். மக்கள் என்ன பார்ப்போன்னா புயல் அடிச்சிருச்சு, மரம் விழுந்துச்சு, மழை வந்துச்சா சொல்லுவார். இது காரணம் எங்கேருந்து புயல் கிளம்புது, அது எங்கே சுற்றி வந்துச்சு அப்படின்னா சுழண்டு வருகிறது அப்படின்னா அது அந்த மைய புள்ளி தான் சௌமியா அன்புமணி அவர்கள்.
ம்.
அந்த அம்மா என்னைக்கு இந்த சிவாஜி படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த கௌரவம் படத்தில் நினைக்கிறேன், பாரிஸ்டர் அவர் இருப்பார், அவர் பேர் என்ன, பாரிஸ்டர் ரஜினிகாந்த்னு இருப்பார்.
ரஜினிகாந்த்
கரெக்ட். அவர் எல்லா கேஸ்லையும் ஜெயிச்சுட்டு பயங்கரமான ஆளாக இருப்பார். திடீர்னு இவன் போய் ஒரு கொலை கேஸ் எடுத்து ஆஜரானவொடனே நெஞ்சை பிடிச்சிருவார், கண்ணா நீயும் நானுமான்ற மாதிரி கிளி பறந்து போயிடுச்சு.
கிளிக்கு ரெக்க வந்துருச்சு.
கிளிக்கு ரெக்கை வந்து பறந்தா பரவாயில்ல, கொத்தி வச்சிருச்சுன்னா என்ன ஆகும்? இப்போ கிளிக்கு ரெக்கை மறைச்சு பறந்துச்சோன்னா 4 நாள் வருத்தமாக இருக்கும், இவ்வளோ தூரம் வளர்த்தான் கிளி ஜன்னல் வழியாக பறந்து போயிடுச்சுன்னு. 2 ஜோடி கிளியாக வந்து போட்டு கொத்துதுன்னு வைங்க, என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அவர்களுடைய எதிரி வந்து வேறு யாரும் வெளியில் கிடையாது.
அப்போ இந்த ஒட்டுமொத்த இந்த விழா அப்படின்றது கட்சிகளுக்கான இந்த கூட்டணி இதெல்லாம் கிடையாது.
அதுவும் இருக்குது, அது ஜென்ரலாக அது கொஞ்சம் நடுவில். அது ராமதாஸ் அவர் நினச்சாருன்னா அவருக்குள்ள எக்ஸ்பீரியன்ஸுக்கு பேசியே முடிச்சிடுவார் டப்புன்னு.
ம். ம். ம்.
ஏதாவது ஒரு கட்சியில் பேசி வர என்னன்னா கட்சி வலுவாக தான் இருக்குது. இப்போ பிரேமலதாலாம் அரை பர்சன்ட் ஓட்டு, ஏரியாவுக்கு 500 ஓட்டை வச்சுட்டு இந்த பேச்சு பேசுது. ராமதாஸ் பேச மாட்டாரா? அதெல்லாம் பண்ணிடுவார். ஆனால் அவருக்கு என்னன்னா உள்ளுக்குள்ளே மன உளைச்சல், உள்ளுக்குள்ளேயே பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை. அப்புறம் வந்து anbumani கூட அவர் ஏற்றுக்குவார், பாவம் நம்ம மகன் தான் என்ன இருந்தாலும். ஆனால் மனைவி பேச்சை கேட்டுக்கொண்டு இப்படியெல்லாம் நடக்கிறாருன்றது தான் அவரால் ஜீரணிக்க முடியல.
ம்.
நம்ம எவ்வளோ பெரிய இதை வளர்த்தோம். இந்த நீங்கள் சொன்னீங்கல்ல அந்த இதில் ட்விட்ரு வாட்ஸ்அப்லாம் பல 90% பாமக அவங்களுக்கு தெரியாது. இன்னும் அவன் அப்டேட்டே ஆகாது. கிராமத்தில் உள்ள மனிதர்கள் பாவம், ஏழை விவசாயிகள் தான் இருக்காங்க. மீதி இந்த படித்த பசங்க இருக்காங்க இல்லை, அவங்களும் பார்ப்பாங்க, அப்படி வெளியில் போயிடுவாங்க. நம்ம உழைச்சா ஓட்டு போட்டோம், இல்லை ஒரு மீம்ஸ் கூட போட்டிருந்தாங்க, பாமக சொந்தங்கள் அப்படின்னு போட்டு கல் எடுத்து லாரியில் எரியிற மாதிரி.
அன்புமணி சொந்தங்கள்னு போட்டு அவங்க பொண்ணெல்லாம் உட்காந்து டால்பின் பார்க்குற மாதிரி, இந்த குடும்பம் எப்படி ஆயிருக்கு நம்மளை பயன்படுத்தி இது எப்படி இருக்குன்றத மீம்ஸாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சொல்லலப்பா, நமக்கு வந்து எனக்கு வந்து ராமதாஸையும் பிடிக்கும், அன்புமணியும் பிடிக்கும். நல்ல நல்ல அப்படின்னா ராமதாஸ்லாம் அந்த காலத்துலேருந்து கட்சியில் இருக்கார், அவரை பேட்டி எடுத்திருக்கேன். அன்புமணி அமைச்சராக இருக்கும்போது பார்த்துருக்கோம், எல்லாம் இருக்குது. நமக்கு அந்த பாகுபாடெலாம் கிடையாது. அவர் டாக்டர் ஐயா அப்படின்றது இப்போ சொன்னார் பாருங்கள், வலுவாக என் கையை பிடிச்சிப்பார் அப்படின்றார் பாருங்க, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கார் அவர். இருக்கட்டும், அதெல்லாம் நீண்டு நீடூடி இருக்கட்டும். ஆனால் என்னென்னா அவர் குடும்பத்துக்குள்ளே புகுந்து இப்படி உலட்டும் போதும் நீங்கள் வேணால் பாருங்கள், அடுத்த டைம் கட்டாயம் பேத்தி ஒரு இடத்துல நிற்கும்.
ம்.
யார்? அன்புமணி பொண்ணு 26இல் ஒரு சீட்டு உறுதி.
26க்கு ஒரு சீட்.
ரெண்டுக்குமே ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் ஒன்று வந்து சினிமா ஸ்டைலில் போயிடுச்சு, அது அந்த பொண்ணு கூட எனக்கும் வேணும்னு. இப்போ ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்குன்னு வைங்களேன், வீட்டிலே என்ன அக்காவுக்கு மட்டும் சுடிதார் எடுத்து கொடுக்க முடியுமா?
அது முடியாது.
கொலவெறியாகி கொந்தளிச்சு அடித்து கிழிச்சு சுடிதாரை கிழிச்சு தூக்கி போட்டு போயிடலாம். ஒரே சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போதே நீங்கள் ரெட்டை குழந்தையாக இருக்குன்னு வைங்களேன், ஒரே கலரில் எடுப்பாங்க. ஏன் தெரியுமா?
ஆ.
இதுக்கு பச்சை எடுத்து கொடுத்தா அது சிகப்பை கேட்கும், அது சிகப்பு எடுத்து கொடுத்தா பச்சை கேட்கும்.
இல்லைன்னா அடிச்சுக்கிட்டு நாருங்க ரெண்டும்.
நாரி கிழிச்சு போட்டுருங்க ரெண்டையும். அதுக்கு இப்போ வந்து எப்படி ஒரு பிள்ளைக்கு சீட்டு கொடுக்க முடியும்? ரெண்டு கொடுத்தாகணும். இல்லைன்னா கொஞ்சம் ஆசுவாசப்படுத்தி, இருமா நீ சின்ன குழந்தை உனக்கு ஒன்றும் தெரியாது, இப்போ தான் பிரச்சாரத்துக்கு உன்னை கூப்பிட்டு போகிறேன், இப்போ தான் தருமபுரி பிரச்சாரம் பண்ணேன், ஒரு வருஷத்துக்குள்ளே அக்காவுக்கு முதல்ல சீட்டு கொடுப்போம், அப்புறம் உனக்கு தரேம்மா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துவாங்க.
ம். இப்படி பார்த்தா அதுலேயே வந்துருமே சார். Sowmiya Anbumani, Anbumani
Soumya நிற்க மாட்டாப்புல. சௌமியா டைரெக்டாக பிரைம் மினிஸ்டர் தான், பிரதமர் ஆகுன்றது அவங்க கனவு, ஆசை.
ஓகே எம்பி.
ஏன்னா அவங்க சொல்கிற லாஜிக்கும் கரெக்ட். எங்கேயோ இருந்த தேவகவுடாலாம் ஆகும்போது நான் ஆகக்கூடாதா, புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
அப்படின்ற ஒரு இது. ஏன்னா சௌமியா பொறுத்தளவுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க சர்வதேச அளவில் நிறையா அந்த செடி வளர்க்குறது, இது மரம் வளர்க்குறதெல்லாம் ஏற்கனவே நிறையா ட்ரஸ்ட், ஆமாம் ட்ரஸ்ட்லாம் வச்சு போய் UNHRC எல்லாம் பேசியிருக்காப்புல நினைக்கிறேன்.
சர்வதேச அளவில்
அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் நாலேஜ் இருக்குது. ஹிந்தி இப்போ படிச்சிருக்காப்புல, புக்கு அந்த 60 நாள் ஹிந்தி கற்றுக்கொள்வது எப்படி அப்படின்ற புக்கை வச்சு படிச்சிருக்காப்புல. அதில் ஹிந்தியெல்லாம் பேசி போய் பிரச்சாரத்தில் பழகிருக்கு. தெலுங்குக்காரங்கிட்ட ஹிந்தியில் பேசினார், கன்னடத்துக்காரங்கிட்ட போய் தெலுங்கில் பேசின மொதல் ஆள் சௌமியா தான். புரியுதா? போய் ஹிந்தியில் பிரச்சாரம் பண்ணி அவர் இப்போ கொலைக்குத்து பண்ணிகிட்டு இருக்காப்புல. ஏன்னா அவங்களும் சர்வதேச அளவு இருக்கும்போது அவர் நினைப்பாப்புல, ஏன் பிரதமர் நம்ம ஆகக்கூடாது? இப்படி ஒரு கேள்வி ராமதாஸ் அவர்கள்ட்ட போய் கேட்டால் என்ன ஆகும்? அவர் சாக்காயிடுறார். நான் முதலமைச்சர் ஆகணும்னு என் மகனை கொண்டு வந்து வச்சு இத்தனை வருஷமாச்சு, நான் என் வாழ்நாளில் எண்டுக்கு வந்துட்டேன், இன்னும் நான் வந்து ஒரு லோக்கல் மினிஸ்டராக கூட ஆக்க முடியல.
அவர் தான் சொல்கிறேன், எனக்கு அந்த ஆசையெல்லாம் இல்லை.
இல்லை இல்லை அன்புமணி என்னால் ஆக்கி விடலான்னு பார்க்குறேன், அதுலேயும் குளறுபடியாக இருக்குது. இந்த அம்மா பிரைம் மினிஸ்டர் ஆகிறேங்கிறதுனா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். ஒரு வன்னிய பெண்மணி பிரைம் மினிஸ்டர் ஆகக்கூடாதான்னு ஒரு கேள்வியை கேட்குது. அப்போ என்ன சொல்லுவார் ராமதாஸ்? கட்சிக்காரன் என்ன சொல்லுவாங்க? ஐயா நம்ம இனத்தை சேர்ந்தவங்க பிரதமர் ஆக்கணும்னு அம்மா ஆசைப்பட்றாங்க, உங்கள் காலத்தில் நீங்கள் இருந்து என்ன பண்ணீங்கன்னு கேட்குறாங்க. ஒரு அமைச்சர் ஆக்க முடிஞ்சு அவங்களால லோக்கலில், மத்திய அமைச்சர் ஆக்க விட்டீங்களே, எல்லாம் காசு அடிச்சுட்டு ஓடி போயிட்டாங்களே, அக்கா பிரைம் மினிஸ்டர் ஆகிறேன்றாங்க. ஹிந்தி படித்து தீவிரமாக ஹிந்தி படிக்கிறாங்க. படித்து இப்போ நல்லா பேசுவாப்புல ஹிந்திலாம். மோடியெல்லாம் பிச்சை வாங்கணும் ஹிந்தியில். மோடி அமித்ஷாலாம் யார் சௌமியா பேசினா. அந்த ரேஞ்சுக்கு பேசும்போது வீட்டில் டெய்லி ப்ராக்டிஸ் மொட்டை மாடியில் பேசி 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 அதை போய் பிரச்சாரமும் பண்ணி ட்ரையல் எடுத்துட்டாப்புல. பிரைம் மினிஸ்டர் தான் நான் அடுத்த எலெக்ஷனில் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க ஒரு பக்கம் ட்ராக்கு. அவள் பிள்ளைங்களை வீட்டில் தனியாக விட்டு போக முடியாதனால அவங்கள எம்எல்ஏ ஆக்கிட்டா அவங்க பாட்டுக்கு எம்எல்ஏ எதுக்கு போயிடுவாங்க, பயம் இல்லை. காலைல சட்டசபைக்கு போயிட்டு சாயந்தரம் வர்றதுக்குள்ள நம்ம அங்கேருந்து வந்துடலாம் அப்படின்னு பிள்ளைங்களை போய் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதனால தான் ராமதாஸுக்கு இதாக இருக்குது, ஏன் என்னைய விட்டு கட்சி போயிருமோ, என் பையனுக்கு போனாலும் பரவாயில்ல, மருமக கையில் கட்சி போச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு.
ம். இப்ப அவங்க பிரைம் மினிஸ்டர்னா உள்துறை அமைச்சர் அன்புமணி.
இல்லை அப்படி இல்லை, அன்புமணி டம்மி தான், அவ்வளோதான். வீட்டை பார்த்துங்க, நீங்கள் தான் இருந்துட்டீங்கல்ல போதும். அந்த அம்மாவுடைய வாதம் என்னவா இருக்குன்னா, 30 வருஷமாக நான் சமைச்சு போட்டு குழந்தைங்களை வளர்த்து ஸ்கூலில் படிக்க வச்சு அதுங்களை அதை விட்டு இதை விட்டு அரசியலில் வந்தேன்னா நான் ஏதாவது உங்களை டிஸ்டர்ப் பண்ணேன்னா நீங்கள் சென்ட்ரல் மினிஸ்டர்னு போனீங்க, அங்கே போனீங்க, இங்கே போனீங்க, ஆனால் காசை வாங்கி மாட்டி சிபிஐ கேஸில் போயிட்டீங்க. அதை கூட உங்களால் தெளிவாக பண்ண முடியல. நானும் 30 வருஷமாக பார்த்துட்டேன், உங்களுக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டேன், எல்லாம் இருந்துட்டேன். உங்கள் அப்பாவுக்கு கொடுத்தோம், உங்கள் அப்பா ஏதாவது அமைச்சராக்க முடிஞ்சா? பாண்டிச்சேரி முதலமைச்சர் ஆக்குனேன்னீங்க, அதான ஆனீங்களா? இல்லை. அப்போ போன டைம் நான் வேணாம் வேணான்னு சொல்லி ஒரு பையனை கூப்பிட்டு 10 கோடி ரூபா கொடுத்து அந்த மைக்கை மாட்டி இது மாதிரி இவருக்கு போட்டியா, யாருக்கு, தினகரன் பால் தினகரனுக்கு போட்டியா பண்ணீங்க. அப்போயே நான் தலையிட்டேன்னா இல்லை, உங்களை முழு சுதந்திரமாக விட்டேன். அந்த இதில் காசு அளிச்சிங்க. முதல்வர் ஆகிறேன்னு அதிலே ஆக முடியல. உங்கள் அப்பா ஆனாரா? இல்லை. உங்கள் அப்பா ஏதாவது ஆகுனாரா? தலித் எழில்மலைன்னு ஒரு ஆளையும் என்டி சண்முகம்னு ஒருத்தரையும் ஆக்குனாங்க. எல்லாம் காசு அடிச்சுட்டு போய் தரல. உங்களுக்கு சான்ஸ் கொடுத்தாச்சு 40 வருஷம், இனி நீங்கள் கிடையாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு களத்தில் இறங்கினா தான் அவங்க சொல்கிறாங்க.
பொறுத்தது போதும்.
பொறுத்தது போதும். எனக்கு அண்ணன் ஜிகே மணி இருக்கார், அவர் இடம் காட்டுவார் எனக்கு. யார் யார் சொந்த வன்னிய சொந்தங்கள்லாம் எங்கெங்கெல்லாம் குடியிருக்காங்க, எந்த தெருவில் இருக்காங்க, எந்த டோர் நம்பரில் இருக்காங்கன்னு எங்கள் அண்ணன் மணிக்கு மட்டும்தான் தெரியும். அவர் சந்து பொந்தெல்லாம் தெரியும்.
ம்.
குழந்தைகளை கூட கொஞ்சுவார். கொஞ்சி நான் பார்த்துருக்கேன், நேர்லேயே பார்த்தேன். பண்ருட்டியில் கொஞ்சுறாரு. டேய் மணிகண்டா எப்படிடா இருக்க? போன டைம் வரும்போது வாய் திறந்து பேச முடியாமல் இருந்தேன் 3 வயசில், இப்போ 6 வயசு ஆயிடுச்சான். அந்த பையனை கூட தெரிஞ்சு வச்சுருக்கேன். அவர் தாத்தான்னு ஓடி வர்றான். அந்த அளவுக்கு வன்னிய சொந்தங்களோட நெருங்கி உள்ளே புகுந்து பழகினவர் அவர். ஒருத்தர் போதும் எனக்கு. அவரை வச்சு நான் சொந்தங்கள் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி நான் ஓட்டு வாங்கி காட்டுறேன்னா இல்லையான்னு பாரு
டேய் காசி, நீ மாடா.
அப்படின்ற மாதிரி இறங்குறாங்க. அதுதான் பிரச்சனை. இது இனிமே தான் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து சௌமியா அவர்களை பற்றி அவருடைய அரசியல் ஆதிக்கம், அவர் நினைக்கக்கூடிய கருத்துக்கள், அவர் எங்கே போகணுன்னு விரும்புகிறாரு, அவர்னால் ஏற்பட்ட அரசியல் சலசலப்புகள், குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள பரபரப்புகள், இதெல்லாம் இப்போ நம்ம தான் பிரேக் பண்ணுறோம். அதை நீங்கள் பார்த்துங்க. வேறு யாருமே சௌமியா அன்புமணியை பற்றி, அவருடைய ஆர்வத்தை பற்றி, ஆசையை பற்றி இது வரைக்கும் யாரும் பேசினதில்லை. இனிமேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.